Good morning, உட்காருங்க.
இத நான் எங்கேயோ பார்த்திருக்கிறேனே.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இன்னையோட நான் பொறுப்பேற்று, இந்த அரசு பொறுப்பேற்று இன்னையோட ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி நாலு நாள் ஆகுது. கடந்த ஐந்து ஆண்டுகள்ல இந்த முத்துவேல் கருணாநிதி stalin என்ன செய்தான் என்றால்,
பிளாஷ்பேக்.
ஆட்சிக்கு வந்தவுடன் தொழில் முதலீடுகளை ஈர்க்க செல்வதாக கூறி தன் குடும்பத்துடன் இன்ப சுற்றுலா சென்றார் stalin.
தமிழகத்தில் மணல் கொள்ளை மூலம் நான்காயிரத்து எழுநூற்று முப்பது கோடி ரூபாய் மோசடி நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை விசாரணையில் தெரியவந்துள்ளது.
சென்னையில் கனமழை நின்ற போதிலும் வெள்ளம் வடியாததால் வெள்ளத்தில் மூழ்கியிருக்கும் பகுதிகளை
அமைச்சர் செந்தில் பாலாஜியின் கைது.
நெல்லை மட்டுமல்ல, தலைநகர் சென்னையிலும் கொலை சம்பவங்கள் தொடர்ந்த வண்ணமே உள்ளது.
தொடரும் லாக்அப் மரணங்கள்.
நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் பணியிட மாற்றங்களுக்கு சுமார் முன்னூற்று அறுபத்து ஐந்து கோடி ரூபாய் லஞ்சம் பெறப்பட்டதாக மாநில டிஜிபிக்கு அமலாக்கத்துறை கடிதம் எழுதியுள்ளது.
ரூபாய் இரண்டாயிரம் கோடி மதிப்புள்ள போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் மூளையாக செயல்பட்டதாக கூறப்படும் ஜாபர் சாதிக் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரத்தில் உயிரிழப்பு அறுபத்தி ஐந்தாக அதிகரித்திருக்கிறது.
இந்தியாவின் பெருமைமிகு உயர்கல்வி நிறுவனங்களில் ஒன்றான சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விவகாரத்தில் ஞானசேகரன் என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
நாமக்கல் கிட்னி திருட்டு.
எப்ப காசு கம்மியா இருக்கோ அப்ப கிட்னி எடுத்துருவாங்க.
மதுரை மாநகராட்சியில் வரி விதிப்பில் இருநூறு கோடி ரூபாய் முறைகேடு தொடர்பாக விசாரிக்க சிறப்பு விசாரணை குழுவை அமைக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்திருக்கிறது.
திமுக ஆட்சிக்கு வந்து இரண்டு ஆண்டில் மின் விநியோக டிரான்ஸ்பார்மர் கொள்முதலில் முன்னூற்று தொன்னூற்றி ஏழு கோடி ரூபாய்க்கு ஊழல் நடந்திருப்பது வெளிச்சத்துக்கு வந்துள்ளது.
தூத்துக்குடியில் மணல் கடத்தல் புகார் குறித்து புகார் அளித்த விஏஓ அரிவாளால் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
சென்னை மாநகராட்சி கழிப்பறைகளை பராமரிக்க நூற்று பதினைந்து மடங்கு அதிக கட்டணத்துடன் தனியாருக்கு ஒப்பந்தம் வழங்கப்பட்டுள்ளது.
தமிழகத்தில் மணல் கொள்ளை மூலம் நான்காயிரத்து எழுநூற்று முப்பது கோடி ரூபாய் மோசடி நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை விசாரணையில் தெரியவந்துள்ளது.
நகராட்சி நிர்வாகம் குடிநீர் வழங்கல் துறையில் இரண்டாயிரத்து ஐநூற்று முப்பத்தி எட்டு பணியிடங்களை நிரப்ப தலா முப்பத்தைந்து லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்கி எண்ணூற்று எண்பத்தி எட்டு கோடி ஊழல் என குற்றச்சாட்டு.
சுமார் ஆயிரத்தி இருபது கோடி ரூபாய் ஊழல் செய்ததாக கூறி திமுக மூத்த அமைச்சர் கே என் நேரு மீது வழக்கு பதிவு செய்ய இரண்டாவது முறையாக அமலாக்கத்துறை தமிழக அரசுக்கு கடிதம் எழுதியுள்ளது.
நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் பணியிட மாற்றங்களுக்கு சுமார் முன்னூற்று அறுபத்து ஐந்து கோடி ரூபாய் லஞ்சம் பெறப்பட்டதாக மாநில டிஜிபிக்கு அமலாக்கத்துறை கடிதம் எழுதியுள்ளது.
கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரத்தில் உயிரிழப்பு அறுபத்தி ஐந்தாக அதிகரித்திருக்கிறது.
ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரை திமுக கவுன்சிலரிடமிருந்து முன்னூற்று அறுபது கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருள் கைப்பற்றப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடிய சமூக செயற்பாட்டாளர் ஜகபர் அலியை கொலை.
செங்கல்பட்டு மாவட்டத்தில் திமுக பிரமுகருக்கு சொந்தமான அரிசி ஆலையில் போலி மதுபானங்களை தயாரித்து அச்சிறுப்பாக்கம் மற்றும் மதுராந்தகம் சுற்றுப்பகுதியில் விற்பனை.
செய்யாறு சிப்காட்டிற்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்ட ஏழு பேர் மீது குண்டாஸ் பாய்ந்துள்ளது.
ஆயிரக்கணக்கான பெண்கள் கூடியிருக்கக்கூடிய இந்த மாநாட்டு மேடையிலே நின்று கொண்டு நான் தலை நிமிர்ந்து சொல்லுகிறேன், இந்திய மாநிலங்களிலேயே பாதுகாப்பான மாநிலம் எங்க தமிழ்நாடு தான். அடிச்சு சொல்றேன்.
சென்னையில் மனைவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதை தடுக்க முயன்ற கணவன் கொலை செய்யப்பட்ட விவகாரம்.
சென்னையில பீகாரை சேர்ந்த இளைஞர் கொலை செய்யப்பட்டு சாக்கு மூடை மூட்டையில் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவத்துல அவரது மனைவியும் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல அவர்களுடைய குழந்தை, இரண்டு வயது குழந்தை, ஆண் குழந்தையை கொடூரமாக மது போதையில் இருந்த அந்த கும்பல் தரையில் தூக்கி வீசி கொலை செய்திருப்பதாகவும் தகவல் கிடைக்கப்பட்டிருக்கின்றன.
விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் திருவக்கரை முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் விழுப்புரம் மத்திய மாவட்ட திமுக ஒன்றிய செயலாளருமான திருவக்கரை பாஸ்கரன் மீது பாலியல் வழக்கு பதிவு செய்து போலீசார் தேடி வருகின்றனர்.
திமுக நிர்வாகியான முருகேசன் என்பவர் பதினான்கு வயது சிறுமியை அவரது உறவினர் வீட்டில் கொண்டு போய் விடுவதாக கூறி இருசக்கர வாகனத்தில் அழைத்துச் சென்றுள்ளார். அப்போது சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த அவர் கொலை மிரட்டலும் விடுத்திருக்கிறார்.
திமுக பொதுக்கூட்டத்தில் பெண் காவலரிடம் அத்துமீறிய இரண்டு திமுக பிரமுகர்கள்.
திருப்பரங்குன்றம் அருகே பள்ளி மாணவிக்கு பாலியல் தொல்லை அளித்த திமுக நிர்வாகி ஒருவர்.
தூத்துக்குடி அருகே தாய் மற்றும் மகளுக்கு பாலியல் தொந்தரவு அளித்து வரும் திமுக நிர்வாகி.
விருதாச்சலத்தில் ஐந்து வயது குழந்தைக்கு திமுக கவுன்சிலர் பாலியல் தொந்தரவு அளித்தார்.
கரூர் மாவட்டம் நெரூர் வடபாக்கம் பகுதியில் திருமணம் செய்து கொள்வதாக கூறி இளம் பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த திமுக கரூர் மாவட்ட பொறியாளர் அணி துணை அமைப்பாளர்.
கோவையில் கணவரை பிரிந்த பெண்ணை திருமண ஆசை காட்டி பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்ட திமுக பிரமுகரை போலீசார்
நகரில் காதலிப்பதாக கூறி இளம் பெண்ணை ஏமாற்றி ஆபாச வீடியோ எடுத்து பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபட்ட திமுக நிர்வாகிகள்.
தஞ்சாவூர் ஒரத்தநாடு அருகே கஞ்சா போதையில் இருந்த நான்கு பேர் இளம் பெண்ணை கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்துள்ளனர் என்ற செய்தி திமுகவைச் சேர்ந்த udhayanidhi ரசிகர் மன்ற நிர்வாகி கவிதாசன்.
ராணிப்பேட்டை மாவட்டத்திலும் இளம் பெண்களை குறிவைத்து பாலியல் தொல்லை கொடுப்பதாக திமுக நிர்வாகி மீது இரண்டு இளம் பெண்கள் பகிர் புகார் அளித்துள்ளனர்.
ஏய், கடல்ல இருக்குது நண்டு, எலெக்ஷன்ல ஜெயிச்சா போடுவா துண்டு, மணியோ இப்போ பன்னெண்டு, இதுக்கு இல்லையா சார் ஒரு ரெண்டு, இதுக்கு இல்லையா சார் ஒரு ரெண்டு.
இது சும்மா தொடக்கம் தான். நான் சட்டமன்றத்தில் சொன்னேன், திராவிட மாடலோட வெர்ஷன் டூ பாயிண்ட் ஓ இனிதான் லோடிங். அடுத்த வர ஆண்டுகள்ல இப்போ நான் சொன்ன சாதனைகளெல்லாம் நாமளே பீட் பண்ற மாதிரி இதை விட பெரிய சாதனைகளை படைப்போம்னு உறுதியா சொல்றேன்.
குடியரசு தினத்தில் பதக்கங்களுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டதால் பதக்கங்களை இரவல் பெற்று விழா நடத்திய அவலமானது அரங்கேறியிருக்கிறது.
இதாண்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
தேர்தல் நீட்டை ரத்து செய்ய சொன்னீங்க. அதுக்கு நாங்கள் ஆட்சிக்கு வர என்டி ஆட்சிக்கு வந்து வந்துருச்சு, எங்க கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் தான் ரத்து செய்வோம்னு சொல்லி சொன்னீங்க. இப்போ என்ன சொல்றீங்க? நீட் தேர்வு ரத்து செய்ய முடியுமா?
ஏங்க, சட்டமன்ற தேர்தல் வருகிறது. இப்போ அங்கே வழக்கு போட்டிருக்கோம். தொடர்ந்து திரா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி முதலமைச்சர் அவர்கள் நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக ஒன்றியத்திலே ஆட்சி மாற்றம் வரும் பொழுது அதுல நாங்க வந்து சொல்லக்கூடிய நிலையில் நிச்சயமாக மாற்றத்தை எங்களால் பண்ண முடியும்னு சொல்ல முடியும்.
அப்புறம் என்ன இதுக்கு வந்து தீர்மானம் போட்டீங்க? புத்தி இருக்கா? நான் எல்லா சாத்தியக்கூறையும் ஆராய்ந்து விட்டேன், நீட்டை ரத்து செய்வதற்கு சாத்தியமே இல்லை. அப்புறம் என்னத்துக்கு தமிழ்நாட்டில் வந்து தீர்மானம் போட்டா யாரை ஏமாத்த? அயோக்கியத்தனம் இல்ல? ஒரு வார்டு கவுன்சிலர் கூட யோகியதை இல்லாத ஒரு மனுஷனை போய் கோட்டையில முதலமைச்சர் உட்கார நியாயமா?
நம்முடைய தலைவர் தெளிவாக சொல்லிட்டார், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததுன்னா கண்டிப்பா நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். எங்களுக்கு தெரியும் எப்படி ரத்து பண்ணணும்னு நம்ம தலைவருக்கு தெரியும். அதை சொன்னா கூட இந்த ஆட்சியாளர்கள் பாருங்க, எதுவுமே சொந்த புத்தியும் கிடையாது. நம்ம கிட்ட கேட்கறாங்க, அது எப்படி பண்ண சொல்லுங்க, அந்த ரகசியத்தை சொல்லுங்க, ரகசியத்தை சொல்லுங்க. ஒரே ஒரு ரகசியம் தான், அந்த ரகசியத்தை நான் இப்ப சொல்லிடுறேன். கொஞ்சமாச்சு வெக்கம், மானம், சூடு, சொரணை, மாணவர்கள் மீது ஒரு நம்பிக்கை, மக்கள் நல்லா இருக்கணும், தமிழக மக்களோட உரிமைகள் பறி பறி போகக்கூடாது அப்படின்னு நினைச்சா மட்டும்தான் போதும். அது நம்முடைய தலைவர், அந்த ஆளுமை திறன் நம்முடைய தலைவர்களுக்கு தான் இருக்கு.
நாங்க தொண்ணூத்தி எட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் நிறைவேற்றிட்டோம். நான் கூப்பிடுறேன் வாங்க, எங்க வச்சுக்கலாம்? தொண்ணூத்தி எட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் நிறைவேற்றிட்டோம்.
திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வந்துச்சுன்னா நூறு சதவீதம் தமிழ்நாட்டில இருந்து நான் நீட் தேர்வை அடியோட ஒழிச்சு கட்டுவேன்.
அதை ஒத்துக்கிறோம். அதை தவிர மீதி என்ன செய்யல?
ஐநூறு ரூபாய் கேஸ் சிலிண்டர் வழங்கப்படும்.
அதை ஒத்துக்கிறோம். அதை தவிர மீதி என்ன செய்யல?
அதே போல பெட்ரோல் எழுப இப்ப ஜாஸ்தி, எழு நம்ம ஆட்சி வந்தோடனே எழுபத்தி ஐந்து ரூபாய்க்கு வழங்கப்படும்.
அதை ஒத்துக்கிறோம். அதை தவிர மீதி என்ன செய்யல?
விவசாய கடன் ரத்து செய்யப்படும்.
அதை ஒத்துக்கிறோம். அதை தவிர மீதி என்ன செய்யல?
கல்வி கடன் ரத்து செய்யப்படும்.
அதை ஒத்துக்கிறோம். அதை தவிர மீதி என்ன செய்யல?
டோல்கேட் எல்லாம் மூடப்படும்.
அதை ஒத்துக்கிறோம். அதை தவிர மீதி என்ன செய்யல?
மாதம் ஒரு முறை மின் கட்டணம் செலுத்தும் முறை அமுல்படுத்தப்படும்.
அதை ஒத்துக்கிறோம். அதை தவிர மீதி என்ன செய்யல? சொல்லாதையும் செஞ்சிருக்கோம். நான் கூப்பிடுறேன் அவரை, அவரு அவர் கூப்பிட வேணாம்.